அதை விட்டுட்டு நீ ஏன் முதுகு பின்னாடி போற, முதுகு பின்னாடி பர்சனலா இருக்கிற விஷயத்த நிறைய பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தான் இந்த பதிவு பண்றேன். நம்மளோட வரலாறை பத்தி தோண்டி துருவி எடுத்து அதை எடுத்து வெளியில எட்டுன்னு வந்தாங்கன்னா நம்ம வெளியில சபையில நிக்க முடியுமா? ஒருத்தன் கெட்டவன், ஒருத்தன் அதை பண்ணிட்டான், இதை கிடு இல்ல இதை இடுப்பு கிள்ளிட்டான், அவன் பர்சனல் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. நான் என்னன்றனா பயத்தை வந்து அதை வெளிப்படுத்த முடியாம இப்படி வாந்தி எடுத்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவனு கூத்தாடி கூத்தாடி நிறைய பேர் லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறது, அவங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு கேட்டு அவங்க அவங்கள கவனிச்சுக்கிறது ஆகட்டும், ஒரு தனி மனுஷனை ஒரு தாக்குறது, அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, அவளை அசிங்கப்படுத்துறது, எனக்கு தெரிஞ்சு எச்ச வேலை நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ அவர பத்தி பேசினா வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கூட பேசியிருக்கலாம்ல.
ஓ ஓ எங்க அண்ணன் தளபதி வச்சு வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு நிறைய பேர் இந்த மாதிரி லூசுத்தனமா சுத்திட்டு இருக்காங்களா? ஆனா அடிமை ஏதாவது நீங்க ஒரு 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 நபரை பத்தி, ஒரு தனி நபரை பத்தி பேசுறோம்னா, ஒண்ணு அவங்க அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்கன்னா அவங்க அரசியல் பத்தி பேசணும், இல்ல அவங்க என்ன பண்றாங்க என்ன பேசுறாங்கன்றது பொதுவா நீ வந்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணும்.
இல்ல சொல்றேன், அப்படி ஒரு விஷயம் இருக்கலாம்ல அப்படிங்கிறேன் நானு.
அதை விட்டுட்டு நீ ஏன் முதுகு பின்னாடி போற, முதுகு பின்னாடி பர்சனலா இருக்கிற விஷயத்த இப்ப நீ அவரு முதுகு பின்னாடி போய் சில விஷயம் ரூமரை கிளப்பி விடுறீங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் இல்ல. சும்மா ஒரு ரூமர் வெத்து ரூமரை கிளப்பி விட்டு இருக்காங்க. இவரு மட்டும் இல்லை, இந்த சொன்ன மனுஷன் மட்டும் இல்ல, நிறைய பேர் கிளப்பி விட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தான் இந்த பதிவு பண்றேன். இப்ப அவருக்கு முன் அவர் பின்னாடி நீங்க பேசுறீங்க, அவர் பின்னாடி ரூமர் தான் இருக்கு, எவிடன்ஸ் கிடையாது. இப்ப நீங்க பேசுறவங்கள இப்ப விர்ச்சுவல் வாரியர்ஸோ இல்ல ஐடி விங்கோ இப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய டீமே எங்க விஜயண்ணா கட்சியில இருக்காங்க.
ம். ம்.
இவங்க எல்லாரும் உங்களை அவங்களே இல்ல, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கு, யாரோ இருப்பாங்க. ஒருத்தர்னா அவங்களுக்கு நெகட்டிவாவோ சில பேர் கேரக்டர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாவோ கேரக்டர்ஸ் இருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் நம்மளோட வரலாறை பத்தி தோண்டி துருவி எடுத்து அதை எடுத்து வெளியில எட்டுன்னு வந்தாங்கன்னா நம்ம வெளியில சபையில நிக்க முடியுமா, பேச முடியுமா? நம்ம கிட்ட நாங்க நூறு சம்பவம் பண்ணிட்டு தான் ஒருத்தன் உட்காந்து ஒருத்தன் கெட்டவன், ஒருத்தன் அதை பண்ணிட்டான், இதை கிடு இல்ல இதை இடுப்பு கிள்ளிட்டான், அவன் பர்சனல் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. நான் என்னன்றனா நீ வந்து ஜென்ரலா பேசு, பொதுவா பேச தப்பு இல்லை. உனக்கு வந்து பொதுவா பேசுறதுக்கான தனிப்பட்ட தனி மனித சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கீங்க. உன்னோட பொது கருத்துக்களை நீ பதிவு பண்றா, உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை நீ பதிவு பண்ணலாம்.
ம்.
நீ இந்த கட்சியில பல கட்சிகள் ஆண்டு வந்திருக்க, அதுல ஒரு பிளஸ் மைனஸஸ் நீ பதிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒருத்தர் இன்னும் அங்க பதவிக்கே வரல, அதுக்குள்ள அவர் வந்து
அப்போ இது இ- இதெல்லாம் நீங்க எவ்வளோ இதுவா சொல்றீங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன கேள்வி வருது.
ம்
என்னன்னா, ஆஹ் ஒருவேளை இவருடைய அரசியல் வருகை வந்து இந்த மாதிரியான சீனியர் ஆட்களுக்கு, கட்சியில இருந்தும் எதுவும் பெருசா சாதிக்க முடியாத சீ- சீனியர் ஆட்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்குமோ?
ம் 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 கண்டிப்பா பயம்தான், அந்த பெரிய பயம்தான்.
அந்த பயம்தான் இப்படி வந்து அவரை கீழே தள்ளுறதுக்கு, கேவலப்படுத்துறதுக்கு என்னென்ன உண்டோ அதை தோண்டி எடுக்கிறாங்களோ?
அந்த பயத்த அந்த பயத்தை வந்து அதை வெளிப்படுத்த முடியாம இப்படி வாந்தி எடுத்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் பர்சனலா பேச, ஏன்னா முதுகு பின்னாடி ஏன் போற, அது நீ உன்னை பத்தி உண்மையா எடுத்தா நீ அங்க உட்காரவே முடியாது. ஏன்னா மொத்தமா கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. நம்ம ஆயிரம் விஷயம் அங்க தப்பு பண்ணிட்டு தான் உட்காந்து மத்தவங்களை தப்பா பேசுவோம். நீ வந்து அரசியல் பத்தி பேசு, பொதுவான விஷயங்களை பத்தி பேசு. அதை விட்டுட்டு அவர் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி ஏன் பர்சனல் பேசுற? அதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்கா? அவங்க பர்சனல் வந்து அவங்க குடும்பம் சம்பந்தப்பட்டது, அவரு சம்பந்தப்பட்டது. இது உனக்கு அவருக்குன்னு இல்லை, யாருக்குமே அதை பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அவங்க குடும்ப பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க. இன்னொன்னு, கூத்தாடி கூத்தாடி நிறைய பேர் லூசுத்தனமா பேசுன்னு சுத்திட்டு இருக்காங்க. அவர் கூத்தாடி அவர் தொழில், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொழில் இருக்கும். நீங்க அங்க எங்க நீ பாத்ரூம் கழுவிட்டு வந்தியா, இல்ல நீ வந்து பப்ளிக் டாய்லெட் கழுவிட்டு யாராவது கேட்டாங்களா? நீங்க பல வேலை பண்ணிட்டு வந்திருக்கலாம். நீ அங்க நீ வந்து தெருவு கூட நீ பொறுக்கிட்டு இது பொறுக்கிட்டு வந்திருக்கலாம், இல்ல தெருவு கூட கிளீன் பண்ணிட்டு வந்திருக்கலாம். எவ்வளவோ வேஷ அது உனக்கு அது தப்பு கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட தொழில் இருக்கும், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை. அவரு அவருக்கான தொழிலா அது அவர் பண்ற இதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? நான் என்னன்னா, அவர் எப்படி வந்தாரு, எந்த துறையில இருந்து வந்தாரு அது முக்கியம் இல்ல. மொத்தம் இந்த ஜனநாயக நாட்டுல பதினெட்டு வயசுக்கு அபவ் பதினெட்டு எயிட்டீன் பிளஸ்னா எல்லாருக்குமே எலெக்ஷன்ல நிக்கிற ஒரு தகுதி இருக்கு. அப்ப அதை மட்டும் தான் நீ பேசணும். அதை தாண்டி நீ அவரு அது கூத்தாடியா வந்துட்டாரு, அவரு சினிமால இருந்து வந்தாலும் இதை பத்தி பேசுறதுக்கான தகுதியோ ஒரு ஒரு இதோ உரிமையோ யாருக்குமே கிடையாது. அந்த விஷயத்த நான் எங்க பதிவு அவருக்கு மட்டும் இல்ல, இதை பத்தி பேசுற எல்லாருக்குமே நான் இந்த விஷயத்த பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து ஆஹ் திரும்பவும் வந்து tvk அப்படிங்கிற ஒரு கட்சி வந்தோடனே ஆஹ் ரொம்ப வெ- வெகு சில கட்சிகள் வந்து காணாம போயிடுச்சு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ரொம்ப பரவலா வந்து மேடை போட்டு மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் அவங்களுடைய ஆர்வம் வந்து குறைஞ்சிருச்சோ, அது வந்து எ- vijay அவர்களுடைய வருகை, அரசியல் வருகை வந்து ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஆட்டத்தை தந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுமே பரவலா இருக்கு. இத வந்து tvk சார்பா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன பா நான் எப்படி அதை பாக்குறேன்னா, அவரு மத்த எந்த கட்சியும் சரி, எந்த ஒரு மத்த கட்சிங்களும் சரி, மத்த ஒரு நிர்வாகிகள் யாரையுமே அவங்கள அவமானப்படுத்துற மாதிரியோ, ஒரு குறை சொல்ற மாதிரியோ, ஒரு தரக்குறைவா பேசுற மாதிரியோ அவர் எதுவுமே பேசுறது கிடையாது. நான் வரேன், நான் வரணும்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு நீங்க எனக்கு எனக்கு நீங்க உங்களாலதான் நான் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கேன். நான் பதிலுக்கு உங்களுக்காக நான் நாட்டு மக்களுக்காக நான் செய்யணும்னு உழைக்கணும்னு என் எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் என் உழைப்பு ஃபுல்லும் என்னுடைய வேலையை இனிமேல் இதுதான் நான் இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ம்.
அவரு என்ன பண்ண போறாரு, இதுக்கு மேல அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்தா நான் என்ன உங்களுக்காக பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்பீச் மட்டும் தான் அவர் பேசுறாரே தவிர மத்தவங்களை பத்தி நான் எந்த கட்சி பத்தியுமே இல்ல மத்த யார் பத்தியுமே எனக்கு தெரிஞ்சு அவர் பேசுனதா எனக்கு தெரியல.
இல்ல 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 இவ இவர் யார பத்தியும் பேசினாருன்னு சொல்ல வரல.
அவர் அப்படி பயப்படவே தேவையில்லை. இல்ல பேசல.
இவருடைய வருகை மத்த கட்சிகளுக்கு மத்த கட்சிகளை வந்து அவங்களுக்கு அவங்களே வந்து ஒதுங்கிக்கிறாங்களோ, அது அது சரிதானா?
அப்படி இருக்கும்போது அது அது ஆனா அது அது கரெக்ட் தான். சில பேர் கொஞ்சம் பின்னடைவு அடைகிறாங்க தான்.
ஆமா,
ஆனா என்னன்னா அது அதுக்கு காரணம் அவர் இல்ல, அவரு பார்த்து அவங்க தான் பயப்படுறாங்களே தவிர பட் இவருக்கு அது அது கரெக்ட் தான், உண்மைதான்.
அததான் கேக்குறேன். அப்ப அது உண்மைதான் இல்லையா?
பட் அவருக்கு உம் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இவருடைய வருகை வந்து அவங்களுக்கு வந்து பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படிதான் நம்ம இந்த விஷயத்தை எடுத்துக்கணும்.
ஆமா,
ஆனா வந்து அப்படியும் மீறி வந்து YouTubeல உட்கார்றாங்க சில பேர், அந்த கட்சிய சார்ந்தவங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் ஒண்ணும் பயப்படல, நாங்கெல்லாம் அப்படி பண்ணல, நாங்கெல்லாம் இப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு அப்ப ஏன் முதல்ல மாதிரி ஏன் வெளில வந்து நீங்க பேசுறது இல்ல?
ம். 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 ம்.
இப்ப வந்து ஏதோ ஒரு ஒடுங்கிட்டீங்க, அப்ப அதுக்குண்டான காரணமும் அவங்க சொல்ல தயாரா இல்ல.
ம். ம்.
சோ அப்ப இவருடைய அரசியல் வருகை வந்து சில பேருக்கு வந்து ஒரு பீதியை வந்து கிளப்பியிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம நம்மளுக்கே தெரியுது அது. ஓகேங்களா? ஓகே, இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது.
ம். யாருக்குமே தெரியாது. ம்.
அதனால இப்ப இந்த கரூர் விஷயம் வந்துட்டு ஒரு என்னதான் ஒரு அசம்பாவிதமா இருந்தாலும் இதுல இருந்துமே வந்து சில பேர் அந்த கட்சியின் ஆதாயத்தை வந்து அடைய பாக்குறாங்க.
ம். ம்.
ஓகேவா? அதனால வந்து நான் அதை பண்றேன், நீ இதை பண்ற அப்படின்னு வந்து ஒரு ஒருத்தரா முன் வராங்க. யார் என்ன கொடுத்தாலுமே, என்ன வாழ்வாதாரத்தை இருக்கவங்களுக்கு கொடுத்தாலும் இறந்தவங்க திரும்பி வரப்போறது கிடையாது.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆஹ் அந்த இழப்புங்கிறது நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, ஒரு உயிருங்கிறது பெரிய இழப்பு தான் எல்லாருக்குமே. அப்போ இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன என்ன பாதுகாப்பு நெறிமுறைகளை உங்க கட்சியில இருந்து ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா இருக்கு. ம்.
இனிமேல் இப்படிதான் அப்படின்னு ஒரு விஷயம்.
எனக்கு தெரிஞ்சு பேசி வச்சிருக்காங்க. பட் என்னன்னு இன்னும் அனௌன்ஸ் பண்ண கிடையாது. பட் அவங்களுக்குள்ள கண்டிப்பா இவங்க என்ன இ- இவ்ளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இனிமே இந்த மாதிரி ஒரு உயிர் கூட போகக்கூடாது, ஒரு சின்ன தவறு கூட நடந்துடக்கூடாது, எப்- எப்- எப்படி எப்படி சொல்றது, எந்த ஒரு இந்த மாதிரி சி- சிக்கலான சூழ்நிலை உருவாகக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பா அவங்க எந்தெந்த அளவுக்கு அட்வான்ஸா யோசிக்கணுமோ ஆலோ- அது கண்டிப்பா அவங்க ஒரு டீமோட ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
அதுக்கு இனிமே அதுக்கு பின்ன இனிமே எப்படி ஃபியூச்சர்ல செயல்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் நான் வந்து எனக்கு கேட்கணும், இந்த டவுட் எனக்கே இருக்கு.
ம்.
இப்போ நம்ம சோசியல் மீடியாஸ்ல tvk பத்தியோ இல்ல vijay அவர்கள் பத்தியோ அவருடைய அரசியல் வருகை பத்தியோ யாராவது முரண்பாடா கருத்து தெரிவிச்சாங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய வீடியோ பார்த்த உடனே வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை தான் போய் ஃபர்ஸ்ட் படிக்க தோணுது.
ம். ம். ம்.
ஏன்னா சாதா வீடியோ அவங்க போடுற சாதாரணமான வீடியோவை விட ஒரு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் அதிகமான வியூஸும் போகுது.
ம். ம். ம்.
கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஓ ரொம்ப தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்க கட்சி ஆட்கள் வந்து மிரட்டல் போடுறாங்க, அதுல பதிவிடுறாங்க.
ம். ம். ம்.
இது இது நல்லதா, இது கெட்டதா?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச சில பேர் அவர் மேல இருக்கிற ஒரு பாசத்துல இதுல போடலாம். எனக்கு என்னமோ சில பேர் வேற யாராவது இவங்க மேல ஒரு நெக இந்த ஒரு கட்சி மேல ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் பண்ணுன்றதுனால சில பேர் இப்படி பண்றாங்கன்ற இது எனக்கு டவுட் இருக்கு எனக்கு.
ஓ ஓ அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு பார்வையா இருக்கு.
ம். ம். என்னுடைய ஒரு ஆமா, என்னோட நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் அப்படி யோசிக்கிறேன்.
ஓகே ஓகே, அவங்களே ஆள் வச்சு அவங்களே இது பண்ணிக்கிறாங்களா?
மேபி இந்த மாதிரி பண்ணும்போது என்னடா இந்த கட்சிக்காரங்க இப்படி இருக்காங்களே, இவங்க சைடு இவங்க நெகட்டிவா பண்ணா என்னடா இவங்க கட்சிக்காரங்க ஒருவே இப்படி ப- அவங்க
இல்ல இல்ல, இது எனக்கு ரொம்ப நாளாவே, ஏன்னா சாதாரணமா
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல பேசிக்காவே தமிழக வெற்றி கழகம் இருக்கிற அந்த ஒரு கட்சியில சம்பந்தப்பட்டவங்க எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு ஒரு ஒரு சிஸ்டர்ஸ் மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரு பாதுகாப்பா எங்களை ஒரு மரியாதையா நடத்துறாங்க. நான் நிறைய இடத்துல நான் வீடியோஸ்ல பார்த்திருக்கேன், நான் மாநாட்டுக்கு போயிருக்கேன்.
ம்.
அப்ப நான் பார்த்த வகையில எல்லாருக்குமே யாருன்னே தெரியாது. ஆனா மொத்தமா மாநாட்டுல ஒரு இடத்துல மிங்கிள் ஆயிருக்கும்னா அவங்கள ரெஸ்பெக்டா ஒரு லேடிஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டா அவங்க அவ்வளவு ஒரு ரெஸ்பெக்டா அவங்க பாத்துக்கிறது, அவங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு கேட்டு அவங்க அவங்கள கவனிச்சுக்கிறது ஆகட்டும், இல்ல எல்லா இடத்துலயுமே நம்ம வீடியோல நான் பார்க்கும்போது
ம். ம். இல்ல நம்ம வந்து ஒழுக்கத்த பத்தியே பேசல. நான் வந்து ஒழுக்கத்த பத்தியே நான் பேசல.
இல்ல அது அப்படி இருக்கிறவங்க எப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு பண்ணுவாங்க?
ஆனா மேபி அவருடைய அவ அவர் மேல கொண்ட அந்த அதீத அன்புனால வந்து அவர பத்தி பேசுறதுனால தாங்க முடியாம இப்படி பண்றாங்களோ!
அப்படியும் மேபி ஒரு பாதி ஆஹ் அப்படி
ஆனா அதுவுமே ஒரு அநாகரிகமான செயல் தானே! ஏன்னா இப்ப இவங்களே வந்து எப்படின்னா, சாதாரணமா Instagramலயும், YouTubeலயும் சாதாரண வீடியோஸ் போட்டுட்டு இருந்தவங்க, இப்ப இது வந்து அவங்களுக்கு என்னன்னா, இந்த பேசும் பொருள் வந்து அவங்களுக்கு ஒரு ஆயுதமா மாறிடுச்சு.
ம். ம். ம்.
வியூஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கன்டென்ட்ட எடுத்து வச்சுட்டு பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, vijay அவர்களுக்கு ஆதரவா பேசினா ஒருத்தனும் பார்க்க மாட்டேங்கிறான்.
ம். ம்.
ஆப்போசிட்டா பேசினா ஊரே பாக்குது.
ம்.
அப்போ வியூஸ்க்கு வியூஸ் போது.
சரி, இதுல இல்ல இல்ல
கமெண்ட்ல திட்டுற என் காதுக்கா வரப்போது போடா அப்படின்ட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுறானுங்க கமெண்ட்ட.
இதுல எனக்கு என்னன்னா, நீ ஒருத்தர் வந்து பணத்துக்காகவும் தன்னோட இதை நம்ம செல்வாக்க வளர்த்துக்கணுன்றதுக்காகவும் ஒருத்தரோட ஒரு தனி மனுஷனை ஒரு தாக்குறது, அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, அவளை அசிங்கப்படுத்துறது எனக்கு தெரிஞ்சு எச்ச வேலை நான் நினைக்கிறேன்.
ம்.
மத்த பரப்புரையிலும் சரி, இதுக்கெல்லாம் இவங்க யாருமே இங்க வரலையே, இந்த விஷயத்தை யாருமே நோட் பண்ணிருப்பாங்களே எனக்கு தெரியாது. நான் அந்த விஷயத்தை பதிவு பண்றேன். vijay அண்ணாவோட tvkவோட பரப்புரை நடக்குது, அங்க சம்மந்தமே இல்லாம இவங்களோட ஆம்புலன்ஸ் இவங்களோட கட்சி கட்சி அப்புறம் இவங்க கட்டிட்டு இதை கட்டிட்டு எடுத்துட்டு வராங்களா, இல்ல அதுக்கு முன்னாடியே இவங்க தயார் நிலையில அதெல்லாம் கட்டி வச்சுட்டு இது மாதிரி எந்த தப்புமே பண்ணல ஒரு மனுஷன் தன்னுடைய மொத்த எல்லாத்தையும் விட்டுட்டு செல் அவரோட செல்வாக்க உயர்ந்த செல்வாக்க விட்டுட்டு களத்துல இறங்கி ஒருத்தன் நடந்து வரானா, நீ அவ்வளவு எழுபது பேர்ல எழுபது குடும்பம் அழிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்ப எழுபது குடும்பம் செத்தப்பெல்லாம் கண்ணீர் வர கிடையாது நம்மளுக்கு. பிஞ்சு அது அது படிப்புக்காக செத்துருக்கு.
ம்.
ஒரு டாப்பர் அந்த பொண்ணு நீட் தேர்வால உயிர் போச்சு, உடஞ்சிட்டாங்க.
ம், ம், ம்.
அவங்க இதுல பேசுறதுக்கான ஒரு பேசணும் அப்படின்ற இது கான்செப்டே அவங்க யோசிக்கல.
ம்.
ஒரு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து.